ஆகவே நவாம்சம் மூலம் திருமண வாழ்க்கையினுடைய நிலையை அறிய இயலும். எப்படி என்றால், ஒரு அம்ச லக்கணத்தை சுபர் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்தபடியாக அந்த அம்ச லக்ன அதிபதி இருக்கார், அந்த அம்ச லக்ன அதிபதி தன்னுடைய அம்ச லக்கணத்தை எங்கிருந்தாலும் பார்த்தால் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்தபடியாக அம்ச லக்கணமோ அல்லது அதனுடைய அதிபதியோ, அம்ச லக்கணமோ அல்லது அதனுடைய அதிபதியோ வர்க்கோத்தமம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். அடுத்தபடியாக அம்ச லக்கணம் அல்லது அம்ச லக்கண அதிபதி இவங்க சுபகத்திரி யோகம் அப்படி யோகத்தில் இருந்தாங்கன்னா திருமண வாழ்க்கை இன்பமயமாக அமையும். அதற்கு அடுத்தபடியாக ராசி லக்கணம், ராசி லக்கணத்திற்கு பன்னெண்டில் ஜாதக கட்டத்தில் ஒருவருக்கு ராசி லக்கணத்திற்கு பனிரெண்டிலே அம்ச லக்கணம் இருந்தால் அவருக்கு உடல் தேவை வந்து அதிகமாக இருக்கும். இது ஒரு விதி. அடுத்தபடியாக அம்ச லக்கணத்திற்கு திரிகோணத்தில் சுபர்கள் இருப்பது, அம்ச லக்கணத்திற்கு திரிகோணத்தில் சுபர்கள் இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையும் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமையும். அதற்கடுத்தபடியாக அம்ச லக்கணத்திற்கு அந்த அதிபதி இருக்கார்ல, அம்ச லக்கண அதிபதி, அவர் அசுபர் சம்பந்தம் பெறக்கூடாது. அப்படி இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒருவேளை அம்ச லக்கணாதிபதி அசுபர் சம்பந்தம் பெற்றுவிட்டால் அவர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட களத்திரமானது அமையும்.
அடுத்தபடியாக மூணாம் அதிபதி, ஆறாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, மூணு ஆறு ஏழு பத்து இந்த வீடுகளினுடைய அதிபதி அம்ச லக்கணத்திற்கு ஏழில் இருந்தால் பெரும்பாலும் அவர்களுக்கு வரக்கூடிய களத்திரம் தொழில் செய்பவராகத்தான் அமைவார்கள். அதற்கு அடுத்தபடியாக சுக்கிர பகவான் அம்சத்தில் செவ்வாய் அல்லது சனீஸ்வரருடைய வீட்டில் இருந்தால், சுக்கிர பகவான் அம்சத்தில் செவ்வாய் அல்லது சனீஸ்வரனுடைய வீட்டில் இருந்தால் ஜாதகர் இன்ப சுக விரும்பியாக இருப்பார். அடுத்தபடியாக லக்கினத்தின் ஏழாம் அதிபதி அம்சத்தில் அம்ச லக்கணத்திற்கு, அதாவது ஒருவருடைய ராசியில லக்கணத்தின் ஏழாம் அதிபதி அம்சத்தில் அம்ச லக்கணத்திற்கு ஆறிலோ எட்டிலோ பனிரெண்டிலோ இருந்தால் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்காது. அதற்கு அடுத்தபடியாக சந்திரன் சுக்கிரன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்து அதில் ஒரு கிரகம் நீச்சம் பெற்றால் திருமண வாழ்க்கை அமிழ் மகிழ்ச்சியாக அமையாது. அடுத்தபடியாக கடக சுக்கிரன் ராசியில் இருந்தாலும் அம்சத்தில் இருந்தாலும் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைவதில்லை. கடகராசியில் சுக்கிரன் இருந்தாலும் அல்லது அம்சத்தில் சுக்கிரன் கடகத்தில் இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை, திருமண வாழ்க்கையானது மகிழ்ச்சியாக அமைவதில்லை. உதாரணமா அம்ச லக்கணத்தை சுபர் பார்க்கிறார், திருமண வாழ்க்கைங்கிறது மகிழ்ச்சியாக இருக்கும். இருந்தாலும் இயற்கை சுபரான சுக்கிரன், சுப சுக்கிரன் வந்து இயற்கை சுபர், அப்படிப்பட்ட இயற்கை சுபரான சுக்கிரன் அம்சத்துல போய் ஏழிலோ அல்லது லக்கணத்திலோ இருந்தாலோ அது களத்திர தோஷம் என்றாலும் சுக்கிரன் இயற்கை சுபர் என்பதால் விதிவிலக்காக ஏழில் அல்லது லக்கணத்தில் இருக்கும் சுக்கிரன் மனைவியை அழகானவளாக கொடுத்து கூடவே கோபம் உள்ள அல்லது அதிகாரம் செலுத்தும் மனைவியை கொடுக்கலாம். இல்லைன்னா கணவன் வந்து மனைவியிடம் அடங்கி இருக்கக்கூடிய நிலையை கொடுக்கலாம். ஆகவே இவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டு திருமணத்திலே நாம் அம்சத்தை பார்த்து, ராசியை மட்டும் பார்க்காமல் அம்சத்தையும் பார்த்து இவ்வாறான திருமணங்களை செய்தால் அந்த ஜாதகர் ஜாதகி சிறப்பாக வாழ்க்கையை நடத்த இயலும். நன்றி. தூத்துக்குடியிலிருந்து கைலாசம் குருக்கள்.